வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் Onion masala, onion gravy எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பெரிய பெரிய பீஸாக தனி கட் பண்ணி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கணும். அந்த மீதி இருக்கிற வெங்காயத்துடைய பகுதியும் அதில் இன்னொரு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு இந்த நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இந்த பதம் போதும், இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காய பேஸ்ட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா இந்த மசாலா வந்து வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிர் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் இப்போ நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கண்ணாடி பதம் வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், Onion Gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.